எப்படி உமா, எப்படி கண்டுபிடிச்சா? கலவி ஆக்ஷன் தான் பண்ணுது நீ. பின்ன என்னக்கா, வலியில துடிச்சவன் என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன்னு தான் சொல்லுவானே தவிர என்ன அப்பல்லோவுக்கோ குளோபலுக்கோ மீனாட்சி மிஷனுக்கோ கூட்டிட்டு போன்னு யாரும் சொல்ல மாட்டாவ. அதுவும் கிளவி ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை சொல்லுச்சு, என்ன அங்க கூட்டிட்டு போயிருங்க அங்க கூட்டிட்டு போயிருங்கன்னு. ஆசாரி பழம்னு சொன்னோன்னே என்ன சொல்லுச்சு? வேண்டாம் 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 அப்படின்னு தானே சொல்லுச்சு. ஆமா உமா, சூப்பர் ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல கலவி டயர்டாகி படுத்துருக்கு. ஆமா, இனி கையும் காலும் ஒரு பக்கம் இழுத்துட்டு போவாது இல்லையா? ஆனா ஒண்ணு உமா, எதுக்குதான் இப்ப ஆஸ்பத்திரிக்கு போனோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுன்னு தெரியலையே. சும்மா தானே இருக்கு, இப்ப திடீர்னு ஏன் ஆஸ்பத்திரி பிளான் வந்துச்சு? நீங்க வேறக்கா, அது நினைச்சிருக்கோம் என் மோளுதான் நீங்க சொத்து கொடுக்கல, ஆ ஆஸ்பத்திரியில கொண்டு பணத்தை கொடுங்க நீ பிளான் போட்டிருக்கோம். அது குறைஞ்ச ஆளு கிடையாது, அதை பத்தி எனக்கு நல்லா தெரியும்க்கா. ரெண்டு பேரும் கையை காலை பிடிச்சி இழுத்தோட வாய் போன போக்க பத்தியா, ஏ விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா, எனக்கு இப்போ சரியாயிட்டே சரியாயிட்டுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட நடிச்சிருந்தேன்னு நினைச்சிடுங்க. மேலே யாரை நின்று கையும் காலும் பிடிச்சி இழுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளால எப்படியோ சரியாயிட்டு. உமா வருது பத்துக்க. பாவம் பத்தியலாக்கா நம்ம மாமியாரு பாவம், எவ்வளோ வழியில துடிச்சிட்டாவ அவ்வளோ நேரத்துலயும். ஆமா உமா, எனக்கே பார்க்க சங்கடமா இருந்து நம்ம மாமியார் வழியில துடிக்கும் போது ஐயோ எப்படியாவது இவளை காப்பாத்தணுங்கிற மைண்டு மட்டும்தான் எனக்கு இருந்து. இப்ப நம்ம ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிட்டு போயிருந்தோம்னா அந்த ஆப்ரேஷனை பண்ணணும் இந்த ஆப்ரேஷனை பண்ணணும்னு மாமியார ஒரு வழி பண்ணிருப்பாவ. நல்ல நேரம் காப்பாத்தணும். ஆமா காப்பாத்தினாலுவ. ம் காஞ்ச மட்டையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இல்ல என்ன இழுத்துட்டு இருந்தாளுவ. நல்ல நேரம் நம்ம தான் சரியான மாதிரி நடிச்சதால தப்பிச்சோம். மாமியாருக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தனா வீட்டுல உள்ளவைய நம்மள என்ன பண்ணிருப்பாவ பத்தியாவுமா? ரொம்ப தான் நம்ம மேல பாசம் உள்ள மாதிரி ஆக்ஷன் குடிக்காளுவ.
என்கிட்டேவா நடிக்கிறிய? உங்க நடிப்பு என்னன்னு எனக்கு தெரியாதா? வாரேன். என்ன மருமகள ரெண்டு பேரும் இவ்வளவு வருத்தமா இருக்கிறீங்க, எதுக்கு? இல்லத்தே, உங்களுக்கு கை கால் இழுத்து பிடிச்சோன்னு நாங்க நல்லா பயந்துட்டோம் அத்தே. அதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சரியான பிறகுதான் நிம்மதியா இருக்கு. ஐயே, இதுக்கெல்லாம் வருத்தப்படலாமா? பாரா உன் அத்தை இப்ப எவ்வளவு அழகா கை காலெல்லாம் வச்சு நிக்கேன் பாரு. இதுக்கெல்லாம் எதுக்கு மக்களே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க? விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ம் சரிங்க அத்தே. அந்த சரஸ்வதி உனக்கு கொஞ்ச நேரம் கூப்பிட்டாம போயிட்டு வரேனா? ஆ சரி சரி போங்க. இவ்வளவு நடிக்கிற நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கானோ ரெண்டு பேரும். ஒண்ணுக்கு ஒண்ணு இழைச்சதே கிடையாது. அது பார்த்துட்டு போறத பத்தியெல்லாம். ம் ஆமா உமா, கவனிச்சேன். ஏன்க்கா உள்ள இருந்தாங்கள வெளியே போண்டுட்டு வெளியே கூட்டு வந்திருக்கிறிய? ஏன் இங்கேயே இருந்து பேசுவோம்மா. உள்ள என்ன காத்தா வருது? இங்க பாரு, இயற்கையான காத்து கிடைக்குது. உள்ள எதுக்கு இருந்துகிட்டு சொல்லலாம்? ஏன் அங்கேயே நல்லா தானே இருந்து, உள்ள இருந்தா மட்டும் என்ன? ம் <laughs> அதுக்கு இல்ல உமா, உள்ள ஃபேனு லைட் எல்லாமே வேஸ்டாலே கிடக்குது. இங்க பாரு, இங்க இயற்கையான காத்தம் சூரியனோட ஒளியும் கிடைக்குது. அப்புறம் எதுக்கு நமக்கு உள்ள பிசுனாரி? ஆனா இந்த பிசுனாரித்தனம் மட்டும் உங்களுக்கு இன்னும் போகல இல்லையாக்கா? சிரிக்காதீங்க என்ன, நல்லா இல்ல. ம் உமா சொல்லணும்னே நினைச்சேன் பார்த்துக்க. இந்த புல்லெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதுல வந்து பூக்கிற செடி ஏதாவது நட்டு விடலான்னு நினைக்கேன் உமா. நீ எங்கேயாவது வெளியே போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி வாங்கிட்டு வருவியா? செடி தானக்கா, வாங்கிட்டு வந்துட்டா போச்சு. என் நம்பரை சொல்லி அதுக்கு ஐநூறுரூவா ஜிபே பண்ணுங்க, வாங்கிட்டு வாரேன். எவ்வளோ நிசாரமா கொடுத்து வச்ச மாதிரி கேட்கே இழுவ நீ. ஐநூறுரூவா இல்லாம ஐநூறுரூவா ஆ போனப்புறம். ஆஹா, நீங்க எவ்வளவு நிசாரமா ஏதோ தந்து வச்ச மாதிரி என்கிட்ட கேக்குறிய. வாங்கிட்டு வாணி. காசு என்ன யாரு தருவா? கடையில போய் நான் கேட்டனும் தந்துருவானா? ஓவரா பேசாதானே உமா. இப்பதான் நினைச்சேன், அஞ்சு நிமிஷமா பேசி சிரிக்குமே, இன்னும் எந்த சண்டையும் வரலையே இல்லை எடுக்கலையே. நீ வந்துட்டா உங்க வாய்னால வந்துட்டா. ஆமாண்ணா சொல்லுவா, எப்பவும் நான் தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். ம் போத நிறுத்துங்கக்கா.
அட என்னக்கா சண்டை போட்டுட்டு இருக்கிறிய?
வா சின்ன பொண்ணு, நீயே நியாயத்தை கேளாம். அவியலுக்கு வீட்டுக்கு முன்னாடி பூத்து குலுங்கிய செடி வாங்கணுமா, ஐநூறுரூவா ஜிபே பண்ணுன்னு சொன்னேன். உடனே ரோசம் வந்துட்டு.
என்ன நாலு முடி உங்களுக்கு வாங்கினா நீங்கள் தானே ரூபா கொடுக்கணும். ஆ, அதில் அவள்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னா அவ வாங்கிட்டு வந்துருவாளா?
நல்லா கேளு சின்ன பொண்ணு, எம்மா அஞ்சு நிமிஷம் பேசி சிரிச்சாவனா ஆ என் சொத்தையே ஃபுல்லா எழுதி வாங்கிடுவ சின்ன பொண்ணு. ஆமா ஆமா, சொத்து பொல்லாத சொத்து வச்சிருக்கா. என்ன நக்கலா சொல்றிய? ஓவரா பேசாத என்ன? வரும்போது நாலஞ்சு டப்பாவும் அஞ்சாறு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துட்டு வந்தவா. இதுல சொல்றா உங்களுக்கு சொத்து. எக்கா நீங்க ஓவரா பேசிட்டு இருக்கிறிய, அப்புறம் நானும் ஏதாவது சொல்ல வேண்டியது வரம் பாத்துக்கிடுங்க. ம் சொல்ல வேண்டியது வருமா? என்னென்ன சொல்ல வேண்டியது வரும் சொல்லு பார்க்கலாம்.
அட்ட கடவுளே, ரெண்டு பேரும் நிறுத்துங்க. தப்பான நேரத்துல நானும் வந்துட்டேன் போல இருக்கு, நிறுத்துங்களா?
ஆமா, நான் டப்பாயை தான் பறக்கிட்டு வந்தேன். ஆ போதுமா, ஒத்துக்கிறேன். உங்களை மாதிரி அத்தானிட்ட அந்த காசை திருடி திருடி சேர்த்து வச்சு அது வாங்கி இது வாங்கி ஒன்னு நான் கோபுரம் கட்டல, புரியுதா? கோபுரம் கட்டலையா? இப்ப நீ எதை உமா சொல்லியா? ம் ம் எங்கெல்லாம் ஆட்டையை போட்டு எடுத்துட்டு வீடு கட்டிட்டு இருக்கிறியா இல்லையா? ம் ம் வாடகை பைசா வருது, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிய. வாடகை பைசா வருது இவளுக்கு எப்படி தெரியும்? ம் சரி இல்லையே, எல்லாம் கரெக்டா சொல்லியாளே. என்ன இழுவ, என்ன சொல்லியா? வாடகை பைசா வருதா? வாடகை பைசா யார் சொன்னா? அப்படிலாம் எதுவும் கிடையாதே. ம் பாருங்க, உங்களை மாதிரிலாம் ஏமாத்தி பழைக்கணுஞ்சில எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு வாடகை பைசா வர்றது எனக்கு தெரியும். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ரூபாயை சேர்த்து வச்சுட்டு பல பல பெரிய கிலோ கணக்கில் நகை சேர்க்கதும் எனக்கு தெரியும், புரியுதா? கிலோ கணக்கில் சேர்த்தனா என்ன இழுவ ஓவர பேசிக்கிட்டு இருக்கா?
ஐயோ கடவுளே, ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா முதல்ல?
ஆறு சின்ன பொண்ணு, பின்ன என்ன என்னத்த சொல்லுது நீ? நான் டப்பா கொண்டு வந்தேன், டப்பா. உண்மையை சொல்ல போனா வந்த நாள்ல இருந்து ஒரே சாரியும் காதுல ஒரு பூவும் வச்சிட்டு இருக்கே இவியல என்ன பார்த்து சொல்லியாவ? இழுவ ஓவரா வார்த்தையை விடாத.
ரெண்டு பேரும் தயவு செஞ்சு நிறுத்துங்க.
வசந்தி அக்கா வந்துட்டா சிலிப்பி. இவ எதுக்கு இப்ப சிலிப்பிட்டு வந்திருக்கான்னு தெரியலையே. வா கீதா, என்ன கீதா? உங்களை தாக்கா பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எல்லாரும் சேர்ந்து தானே இருக்கீங்க, இங்கேயே சொல்லிடுறேன், ஓகேவா?
இவ ஏன் கீதா இப்ப மூக்கால பேசியா? ம்
அவளை பொறுத்தவரை அது ஸ்டைலு சின்ன பொண்ணு, ஆனா அவ மூக்கால தான் பேசுவா. வசந்தி அக்கா, நாங்க எல்லாரும் ஒரு பிளான் வச்சிருக்கோம். என்னன்னா, இனி தீபாவளி சீட்டு ஆரம்பிக்கலானே. உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகேவா? எப்படி தீபாவளி சீட்டா? எவ்வளவு ரூபா வச்சு கட்டணும்? மாசம் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டணும்க்கா. தீபாவளிக்கு முந்தின வாரம் எல்லாருக்குமே இனிப்பு, காரம், புடவை, நகை அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். நகைமா? அப்படியா கீதா? எப்பல இருந்து ஸ்டார்ட் பண்றிய? எல்லாரும் ஓகே சொன்னீங்கன்னா நாளையில ஸ்டார்ட் பண்ணிடலாம்க்கா. சின்ன பொண்ணு உமா இவ ஏன் முறைச்சிட்டு இருக்கா?
எப்படி உங்களுக்கு ஓகேவா? நான் வரலக்கா, எனக்கு வேண்டாம்.
நானும் வரலக்கா.
கீதா சொல்றது நல்ல ஐடியாவா தானே இருக்கு. ஆ, மாசம் ஐநூறு வருஷம் சேர்த்தா அந்த வருஷம் முடியும் போது தீபாவளியோட வீட்டுல பண்டம் வாங்கின மாதிரி இருக்கும், பட்டாசு வாங்கின மாதிரி இருக்கும், நகை வாங்கின மாதிரி இருக்கும், துணி எடுத்த மாதிரி இருக்கும், எல்லா மாதிரியும் இருக்கும் இல்ல? எல்லா மாதிரியும் இருக்கிறதுக்கு முதல்ல இவ ஊர்ல இருக்கிற மாதிரி இருக்கணுமே. எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டானா? Hey Uma, mind your words. யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற? ஆமா, அதுவும் வாஸ்தவம் தான். வசந்தி அக்கா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். யாரையும் நம்பி நான் அஞ்சு பைசா கொடுக்கக்கு தயாரா இல்லை. ஆ, நான் யாரையும் நம்புற மாதிரியும் இல்லை. வாங்கிட்டு மொத்தமா கொண்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது? யார்கிட்ட போய் கேக்குறது? என்ன என்ன பார்த்தா ஏமாத்திட்டு போறவள மாதிரியே இருக்கு. எனக்கு தோணதை நான் சொன்னேன். மற்றவியெல்லாம் போடுறதும் போடாததும் அவிய விருப்பம். நான் போடல, அவ்வளவுதான். ஏய், நீ ஓவரா பேசுறடி. அவங்களோட மனசே மாத்தி விட்டுறாத. நான் ஓவரா பேசுறேனா? உனக்கும் எனக்கும் எந்த பேச்சும் கிடையாது. நான் பேசக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
உமா விடு, எதுக்கு சண்டை, விட்டு தொலை.
விட்டு தொலையா? யார பத்தின விட்டு தொலைன்னு சொல்லியா? ஒன்னதாம்ல சொன்னேன். என்ன பண்ணிடுவா? ச்சே, மனுஷனுள்ட்ட பேசலாம், இவங்க கிட்ட எல்லாம் பேச வந்தது ஏன் தப்புதான். வாங்க, அவங்க மனுஷனுள்ட்ட தான் பேசுவோம்லாம். வா, நம்ம எதுக்கு இங்க, நம்ம எதுக்கு சீட்டு போடணும்? ரூபா கையில வாங்குற முன்னாடியே இந்த குதி குதிச்சிய வாங்கின அப்புறம் கொண்டு போனானா என்ன சாட்டம் சாடுவான்னு யோசிச்சுடுங்க. ம், அதுதானே, அதுவும் கரெக்டு தான். முதல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா பொறுமையும் அமைதியும் ரொம்பவே தேவை. இங்க ஆரம்பிக்க முன்னாடியே இந்த ஆட்டம் ஆரம்பிச்ச பிறகு நம்ம தான் அவ பின்னாடி ஓட்டமா ஓடணும். ம் என்ன பேசுற? உன்னை பேசாம போன்னு சொல்றேன், புரிகிறதா? ச்சே, எங்க போனாலும் இவ தொல்லை என்னால தாங்க முடியல. நீ முதல்ல சொன்னதால போன போ, ஏதாவது வேற வெட்டி இருக்குன்னா போய் பாரு போ. இவங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு கேட்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? ஐநூறுரூவா கட்டணும்னு சொன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு ஓகே சொல்றீங்களே. அஹ், அஹ். எல்லாம் சேர்த்து வச்சதை கரைக்கலான்னு பாக்குறீங்களோ? இல்லவ, நீ பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்கிறதுல ஓவரா துள்ளிட்டு இருக்காத பாத்துக்க.
விடுங்கம்மா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.